இது என்ன வண்டின்னா ஆக்டிவா BS6 வண்டி. கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குமாங்க, 4921 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி சர்வீஸ் வந்துச்சு நம்மகிட்ட, எல்லாம் கழட்டி தான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆக்டிவா BS6ஆக இருந்தால் கழட்டி பண்ணியிருக்கேன். கழட்டி பண்ணிங்கன்னா வெயிலில் நல்லா காய வச்சு வண்டியை எடுங்க. அப்போ தான் வண்டி நல்லாயிருக்குங்க, ஸ்டார்ட் ஆகும், எதுவும் கம்ப்ளைண்ட் வராது. ஆமாம், பழைய வண்டிகளுக்கு புது வண்டிகளுக்கு என்ன வித்தியாசம், பிளாட்ஃபார்ம்னா பழைய வண்டியில் இரும்பில் போட்டிருப்பான், இதில் பிளாஸ்டிக்கு. அதனால உங்கள் அடிப்பாமல் இத்து போகாது. அந்த வகையில் உங்களுக்கு இது இப்போ இது துரு பிடிக்காது, கொள்ளாது, எதுவும் ஆகாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆமாம், ப்ளக்கு பாருங்கள், இப்போ தான் நான் தான் முதல்ல பிரிக்கிற மாதிரி தெரியுது. ப்ளக்கு அன்கண்டிஷனாக இருக்குது. இந்த மாதிரி வச்சு லாங்கில் போகாதீங்க, இடையில வண்டி நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் பேசுகிறேன், அங்கே பாட்டி பேசுகிறது அதுக்கு மேலே சவுண்டு இருக்குது. இன்னொரு இதில் முக்கிய தகவல் என்னன்னாக்க, ஏர் ஃபில்டரே இதை மாற்றிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அது புது வண்டியிலேருந்து பஸ் சைஸ் இல்லைன்னா மாற்றினாலா என்னங்கிறது தெளிவாக தெரியல. இவ்வளோ மோசமாக இருக்குது. ஏர் ஃபில்டர் கழட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இவ்வளோ மோசமாக வச்சு ஓட்டாங்க. எப்போவுமே சரி, ஏர் ஃபில்டருக்கு எனக்கு எப்போனா இன்ஜின் ஆயில் மாத்திரையில்லை. நான் வந்து என்னோடய கஸ்டமருக்கு அதிகபட்சம் 1500 தான். 1500 கொடுத்தாலுமே இப்போ 1000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு, வெளியில் லாங்கில் 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் போகிறேன்னு சொன்னாங்கன்னா இன்ஜின் ஆயிலை மாற்றி விட்டுருவேன். மாற்றி விட்டு போங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். லோக்கலில் ஓட்டுறோன்னா நீங்கள் ஓட்டிக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் லாங்கில் போனீங்கன்னா கண்டிப்பாக 1000 கிலோமீட்டர் ஓடிடுச்சுன்னா நீங்கள் ஆயில் என்கிட்ட மாற்றிட்டு போயிடுங்க. உங்களுக்கு இதில் நான் வாங்கி வச்ச ஆயில் கூட உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கூட ஆயில் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னாக்க லாங்கில் வந்து நிற்காம போகும் வண்டி. ஒரு 80 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் போனால் தான் நின்று ஒரு டீ சாப்பிடுவிய. அதுவும் இன்ஜின் சூடு உடனே ஆறாது, நீங்கள் டக்குன்னு வண்டியை எடுத்துருவீங்க. அதில் வந்து லாங்கில் போனீங்கன்னா கண்டிப்பாக இன்ஜின் ஆயில் மாற்றி போங்க. இன்னொரு இதுனா இந்த ஏர் ஃபில்டர் இவ்வளோ இவ்வளோ இப்படி வச்சுருக்காதீங்க. இப்படி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா மைலேஜ் கிடைக்காது, பிக்கப்பும் கம்மியாகும், ஸ்லோ ஸ்பீடு அப்பப்போ ஆஃப் ஆகும். இது வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா கண்ணுக்கு தெரியாத செலவு உங்களுக்கு. இதுதான் செலவாகுது உங்களுக்கு தெரியாது, ஆனால் செலவாகும் அந்த மாதிரி. அதனால என்ன செய்ய, இது ஆயில் மாற்றும் போது ஏர் ஃபில்டரை மாற்றுற மாதிரி கணக்கு பண்ணிக்கிறோங்க. அதான் ஆயில் மாற்றுனா சும்மா போய் மாற்றுறாப்புல இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணி இந்த மாதிரி கழட்டி பண்ணிக்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி பண்ணி ஆயில் மாற்றி ஏர் ஃபில்டரை மாற்றி விட்டீங்கன்னாக்க எல்லாம் சேர்த்து 1000 ரூபா வரும். பண்ணிங்கன்னா வண்டி உங்களுக்கு திருப்தியாக ஓடும், மைலேஜ் கிடைக்கும். உங்களுக்கு வந்து எதுவும் வண்டி ஓட்டவே தெரியும், ஃப்ரீயாக கிடைக்கும் வண்டி, ஃப்ரீயாக இருக்கும் வண்டி. அதனால் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க. இல்லாட்டினா உங்களுக்கு தான் செலவு வரும், தேவையில்லாத செலவு. ஆமாம், அதே மாதிரி முடிஞ்ச அளவு என்ன செய்ய, ஆக்டிவாக இந்த புது வண்டி எடுக்க ட்ரம் பிரேக்காக எடுத்துங்க. ஃப்ரண்ட்டு இந்த பார்த்தீங்களா ட்ரம் பிரேக்கு. ட்ரம் பிரேக்குனா நம்ம இஷ்டத்துக்கு எப்படினாலும் வேலை ஆக்கலாம். டிஸ்க் பிரேக்குனா ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் அதிக செலவு, அது ஒரே மாதிரி தான் வரும் செலவு. அதனாலேயே பாதி பேர் டிஸ்க் பிரேக்கு வேலை கம்ப்ளீட் வந்துச்சுன்னா லைட்டாக தானே இருக்குது ஓடட்டும் பார்ப்போங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னாக்க சின்ன வேலையாக இருக்கும், செலவு பெருசாக இருந்துச்சுன்னா கேட்பியே, என்ன சின்ன கம்பெனி தானே சொன்னேன், இவ்வளோ செலவு காட்டுறியே அந்த மாதிரி ஆகிடும். அது அமைப்பே அப்படித்தான், சின்ன வேலையாக இருக்கும் ஆனால் பெரிய செலவு வரும். அதனால என்ன செய்ய, முடிஞ்சளவு ட்ரம் பிரேக் எடுங்க. ட்ரம் பிரேக்கு இல்லைன்னா டிஸ்க் பிரேக் தான் எடுத்தாகணும். ட்ரம் பிரேக் இருந்த ஆப்ஷன் இருந்தால் கண்டிப்பாக ட்ரம் பிரேக் எடுங்க.